உலக அமைதியை வலியுறுத்தி மாகன் இயக்கம் ஸ்ரீ வேலுதேவர் ஐயா அறக்கட்டளை சார்பில் ஐந்து கிலோமீட்டர் மாரத்தான் போட்டி திருச்சியில் இன்று நடைபெற்றது. உலக நாடுகள் அனைத்தும் எந்தவித போர் சண்டையின்றி உலக அமைதிக்காகவும், நாட்டில் மக்கள் தொகை அதிகரித்து வரும் சூழலில் விளைநிலங்கள் குறைந்து விவசாயம் கேள்விக்குறியாகி வரும் நிலையில் விவசாயத்தை பேணி காக்கவும் வலியுறுத்தி மனிதனுக்காக மகான் இயக்கம் ஸ்ரீ வேலுதேவர் ஐயா அறக்கட்டளை சார்பில் மாநில அளவிலான ஐந்து கிலோமீட்டர் மாரத்தான் போட்டி திருச்சியில் இன்று நடைபெற்றது. ஸ்ரீ ஸ்ரீ பாப்பம் பாட்டி ஓம்கார கோவில் நிறுவனர் ஸ்ரீ ஸ்ரீ வேலுதேவர் சித்தர், பொன் போஸ்கோ சொசைட்டி அமலாதாஸ், சமூக ஆர்வலர் அல்தாப் அகமது உள்ளிட்டோர் பங்கேற்று கொடியசைத்து தொடக்கி வைத்தனர். இந்த மாரத்தான் ஓட்டமானது திருச்சி உழவர் சந்தை சாலையிலிருந்து தொடங்கி நீதிமன்றம் சாலை, பாரதிதாசன் சாலை, ஒத்தக்கடை, தலைமை தபால் நிலையம், டிவிஎஸ் டோல்கேட் வழியாக அண்ணா விளையாட்டரங்கம் வரை சென்று நிறைவடைந்தது. பதினான்கு பதினேழு வயதிற்கு உட்பட்டோர், பதினேழு வயதிற்கு மேற்பட்டோர் என மூன்று பிரிவுகளில் திருச்சியில் முதன்முறையாக எந்த ஒரு கட்டணமுமின்றி நடைபெற்ற மாரத்தான் ஓட்டத்தில் திருச்சி மற்றும் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் பங்கேற்று உற்சாகமாக ஓடினர். ஒவ்வொரு பிரிவிலும் முதல் மூன்று இடங்களை பிடிக்கும் வீரர் வீராங்கனைகளுக்கு தலா பத்தாயிரம், ஏழாயிரம், ஐந்தாயிரம் மற்றும் இருபது நபர்களுக்கு ஐநூறு ரூபாய் ஆறுதல் பரிசு என ஒரு லட்சம் வரையிலான ரொக்க பரிசுகளும் போட்டியில் பங்கேற்ற அனைவருக்கும் பங்கேற்பு சான்றிதழ்களும் வழங்கப்பட்டது.